வட்டாட்சியர்களால் அனுமதி வழங்க அரசு ஆணை வெளியிட்டது. மேலும் பயனாளிகள் தங்களது கிராமத்தில் அமைந்துள்ள நீர்நிலைகளை மட்டுமல்லாமல் அவர்கள் சார்ந்த வட்டத்தில் அமைந்துள்ள நீர்நிலைகளிலும் வண்டல் மற்றும் களிமண் ஆகியவற்றை எடுத்துச் செல்லலாம். இத்திட்ட இத்திட்டத்தினால் விவசாய பெருமக்கள் பயன்பெறுவதோடு மாநிலத்தில் உள்ள நீர்நிலைகள் ஆழப்படுத்தப்பட்டு அதிக மழை நீர் சேமித்திட வழிவகுக்கும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விவசாய பெருமக்களுக்கு மற்றும் மண்பாண்டம் செய்யும் பயன் பணியாளர்களுக்கு ஆணை வழங்கி இத்திட்டத்தினை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பற்றி கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இயற்கை வளங்கள் துறையின் சார்பில் வளத்துறை மற்றும் ஊராட்சி துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏரி, குளம் மற்றும் கண்மாய்களிலிருந்து களிமண் மற்றும் வண்டல் மண்ணை விவசாய பயன்பாட்டிற்கும் மற்றும் மண்பாண்டம் செய்வதற்கும் கட்டணமின்றி எடுப்பதற்கான அனுமதி என்பதை இணையதளம் வாயிலாக விவசாயிகள் விண்ணப்பித்திருந்தனர். அது தொடர்பான ஒரு அனுமதி ஆணையை தான் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் அந்த விவசாயிகளுக்கு வழங்கி வருகிறார். இந்த நிகழ்வின் போது அமைச்சர் துரைமுருகன், தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா மற்றும் உயர் அதிகாரிகள் உடன் இருக்கின்றனர். குறிப்பாக ஏரி குளங்களில் இருக்கக்கூடிய அந்த வண்டல் மண்களை மற்றும் களிமண்களை எடுப்பதற்கான அந்த அனுமதி என்பது இதற்கு முன்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக ஆட்சியரிடம் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கிராம நிர்வாக அலுவலரிடமிருந்தும் ஒப்புதல் என்பது பெற வேண்டும். அது மட்டுமின்றி அவர்கள் எந்த கிராமங்களில் வசிக்கிறார்களோ அல்லது பக்கத்தில் இருக்கும் கிராமங்களை சேர்ந்தவர்கள் மட்டுமே அந்த குளங்களில் இருந்து மண் எடுக்கும் நிலைமை என்பது இருந்தது. இது தொடர்பாக அந்த இருக்கக்கூடிய வட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவருமே அந்த குளங்களில் மண் எடுப்பதற்கான அனுமதி பெற்று தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தனர். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் அதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக விவசாயிகள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்திருந்தனர். அவர்களுக்கான அனுமதி ஆணையை தான் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. ஏரி, குளம், கண்மாயிலிருந்து வண்டல் களிமண் எடுப்பதற்கு அனுமதி ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
ஏரி, குளம் கட்டணமின்றி எடுப்பதற்கான அனுமதி ஆணைகளை வழங்கி வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். என்ன சொல்லுங்க.